எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஆற்காடு ரோடு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய சரவண பவன் ஹோட்டல்லேருந்து அதை தாண்டி வந்து நேராக போனோம்னா போரூர் ஜங்ஷன் வருங்க. போரூர் மெயின் சிக்னல், சரிங்களா? அந்த போரூர் மெயின் சிக்னலை தாண்டி போரூர் டு குண்டத்தூர் செல்லும் வழியில் போரூரோட E B office அங்கே ஒன்று இருக்குங்க. அந்த E B ஆஃபீஸ்க்கு முன்னாடி ரைட்டில் போனோம்னா ஒரு நானூறுலேருந்து ஐநூறு மீட்டர் தாங்க இருக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு அருமையான இடம் வந்து அங்கே தாங்க இருக்குது, சேல்ஸ்க்கு வந்திருக்குது. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி. அந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ், லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முப்பது அடிங்க. இந்த இடத்தோட நீள அகலம், அதாவது லேண்டோட டைமென்ஷன் முப்பதுக்கு ஐம்பத்தி அஞ்சுங்க. அந்த இடத்தோட மொத்த அளவு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடிங்க. இந்த இடம் பக்காவாக சிஎம்டி அப்ரூவ்டு உள்ள இடங்க. லோன் எலிஜிபிலிட்டியான இடம் தான், பேங்க் லோன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடம் இருக்கக்கூடிய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா East Facing. பக்கத்தில் சரௌண்டிங்கில் வந்து எல்லாமே வந்துருச்சுங்க. Flats, அப்பார்ட்மெண்ட்ஸுன்னு சொல்லி எக்கச்சக்கமாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க. நல்ல பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு, முன்ன மாதிரிலாம் கிடையாது. அதனால் நல்ல அருமையான ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடியோட ப்ரைஸ் விலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்தின் உரிமையாளர் வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது எட்டாயிரரூவா சதுரடி சொல்கிறாங்க. ஒரு சதுரடியோட விலை எட்டாயிரரூவா சொல்கிறாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அதே மாதிரி போரூரில் போரூர் ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்துட்டிங்கன்னா டிலே பண்ணாமல் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் தரோம். நம்ம சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். இடம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்டாஃப் அனுப்பிச்சி விட்றோம், இடத்த காட்டுவாங்க. இடம் பிடிச்சிருக்குதுன்னா ரேட் வந்து ஓனர்கிட்ட டைரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம். நம்முடைய பதிவில் ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க, அக்ரிமெண்ட் ஹோல்டரோட இடமோ பவர் ஹோல்டரோட இடமோ அவங்களோட இடத்த வந்து நம்ம பதிவில் போடுறது கிடையாது. டைரெக்டாக ஓனர்கிட்ட உள்ள ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் நம்ம போட்டுறோம், பதிவு பண்ணுறோம் நம்ம சேனலில். அதனால் வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஓனர் பீஸு தான். தாராளமாக உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குதுன்னா ஓனர் மீட்டிங் தர டைரெக்டாக உட்காந்து பேசுங்க.
ரேட்டை ஃபைனல் பண்ணிங்கன்னா டோக்கன் அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் வாங்குங்க. லீகல் அட்வைசர்கிட்ட கொடுங்க. லீகல் அட்வைசர் வந்து ஓகே இந்த இடத்த வாங்கலாம், எந்த ஒரு வில்லங்கம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா தயவு செஞ்சு உடனடியாக வந்து நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணிக்கங்க. ரொம்ப அருமையான இடங்க. அதே மாதிரி ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்காக, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறவங்களுக்கும் இந்த இடம் வந்து அருமையான இடம். ஏன்னா அந்த போரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு four four hundred to five hundred மீட்டர்ஸாக இருக்கும். அவ்வளோதாங்க, நடந்து போகிற தூரம் தாங்க இருக்குது. அதனால் இந்த பதிவு பார்த்துட்டு தயவுசெய்து டிலே பண்ண வேணாம், உடனே வந்து கால் பண்ணி பேசுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் போரூர் பாய்கடையை தாண்டிட்டீங்கன்னா அங்கே அந்த கிரகம்பாக்கம் அந்த பாய்கடை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னா குறைஞ்சது வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் சொல்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா போரூர் மெயின் ஜங்ஷன்லேருந்து அந்த இபி ஆஃபீஸுக்கும் போரூர் ஜங்ஷனுக்கும் எவ்வளோ தூரம்? ஏன்னா போரூர் பற்றி தெரிஞ்சவங்க, போரூர் ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருங்கிறது தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ எட்டாயிரரூபா இந்த ரேட்டு சொல்கிறது நல்ல அருமையான ரேட்டுங்க. இன்னமும் ரேட்டை வந்து குறைச்சி பேசலாம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா தாராளமாக ஓனர்கிட்ட உட்காந்து குறைச்சி பேசலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.